ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்துள்ளேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுப வாக்கு. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது குழந்தையே. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது உன் தாயும் தந்தையுமான சாயின் வாக்கு. நான் தான் நீ. வாழ்க்கையில் விடியல் என்பது தோன்றுவதல்ல, உதயம் என்ற வெளிச்சத்தின் உண்மையான சாயல் கொண்டது. உதயம் என்பதிலே உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து வளங்களும் நிரம்பப் போகும் நேரம் வந்துவிட்டது. பறவைகள் எல்லாம் சூரியனின் அகண்ட உதயத்தை காண ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கும். அந்த பறவை போல இரவெல்லாம் நிம்மதியில்லாமல், உறக்கமில்லாமல், அன்னம் சரியாக உண்ணாமல் பரிதவித்த வந்த இருள் சூழ்ந்த காலம் பேரொளியாய் விடியப் போகிறது. இனிமேல் தோன்றும் அனைத்தும் நிம்மதியை உனக்கு தரும். வெற்றிகள் குவியும். நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாக அமையும் என் குழந்தையே. என் குழந்தையான நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. யாருடனும் சண்டை போடாதே. உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியாது. இந்த சம்பவத்தை அவர்கள் விரைவில் புரிந்து கொள்வார்கள். என்ன நடந்தாலும் என் வழியை பின்பற்று. உன் இலக்கை அடைய நல்ல வழி கிடைக்கும். மீண்டும் மகுடம் தரிக்க உனக்கான நல்ல நாளை நான் முடிவு செய்துவிட்டேன். நீ தயாராக இரு. உன் வாழ்வில் ஒரு மோசமான நிகழ்வை கொண்டு உன் வாழ்க்கையை நிர்ணயம் செய்து விடாதே. நிகழ்ந்ததை மறந்துவிடு. உன் எதிர்காலத்தை உருவாக்குபவன் நானே. நீ எதிர்பார்த்ததை விட அழகான வாழ்வை நான் உனக்கு உருவாக்கி தருவேன். நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். தேவைகள் எப்பொழுதும் மாறிக்கொண்டே இருக்கும். முதலில் அந்த எண்ணத்தை சமநிலைப்படுத்து. அப்போதுதான் உன்னால் எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் எதிர்கொள்ள முடியும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வின் ஒரு பகுதிதான், அதுவே வாழ்க்கை கிடையாது. நீ விரும்பும் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது என்ற உறுதி நெஞ்சில் நிலைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை என்ன வசைப்பாடினாலும் அது ஒருபோதும் உன்னை தீண்டாது. தீண்டவும் நான் விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள். உன் தற்போதைய நிலை கண்டு கலங்காதே, நம்பிக்கையை இழக்காதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உனக்கு நல்லதே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் புத்தியை மழுங்க வைத்துவிடும்.
பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ உன் கடமைகளை செய்து வா. உன்னுடைய இந்நிலை மாறி வாழ்வில் நீ வெற்றி பெறுவாய். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கும். எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தை மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை நான் பார்த்து கொள்கின்றேன்.
ஆயிரம் பேரிடம் நீ உதவி கேட்டாலும் இறுதியில் உனக்கு உதவப் போவது என்னவோ இந்த சாயி மட்டும்தான். அதனால் என்னை சரணடைந்த நீ வேறு எவரிடமும் உதவி என்று செல்லாதே. நான் இங்கு தண்டத்திற்காயிருக்கிறேன். என்னை தேடி வா, நான் இருக்கிறேன் உனக்கு. உன்னை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றும் அர்த்தமில்லாமல் போகாது. வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கிறது. அதற்காக கவலைப்படாதே. அனைவருக்கும் இது போன்று நடப்பது இயல்புதான். எதற்கும் ஒரு முடிவு உண்டு. நல்லவர் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்கள் என்றும் கைவிடப்படுவதும் இல்லை. என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நீ நம்பிக்கை வை. நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் எதிர்த்து நில். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து நீ மனம் தளராதே. எல்லாம் இன்னும் சில காலங்களில் முடிவுறும். உன் நிலை மாறும். இந்த கஷ்ட காலத்தில் இருந்து உன்னை விடுவிக்கவே உன் கர்ம வினைகளோடு நான் இங்கு போராடி கொண்டு இருக்கிறேன். உன்னை தேடி நிச்சயம் பல வெகுமதிகள் வரப்போகிறது. சுற்றி உள்ளவர்களுக்கு முன் நீ பட்ட அவமானங்களுக்கும் நீ வடித்த கண்ணீருக்கும் உன்னை அவர்கள் முன்னால் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். அவர்கள் உனக்கு செய்த தவறையும் துரோகத்தையும் உணர்ந்து உன்னிடம் நான் மன்னிப்பு கேட்க வைப்பேன். செக்கு மாடு சுற்றி சுற்றி வருவது போல மீண்டும் மீண்டும் சுழல்கிறாய். குழந்தையாக இருக்கும்போது விளையாட்டு, இளமையில் வேறு நாட்டம், நாற்பது வயதை தாண்டினால் குழப்பமான மனநிலை, அறுபது வயதில் என்ன நடக்கிறது எனக்கு, எதற்காக இந்த வாழ்க்கை என்ற கேள்வி. இதை போய் ஒரு சிலர் ஆன்மீகம் என்று நினைத்து கொண்டு விடுகிறார்கள். அப்படியல்ல, இது வெறும் சுழற்சிதான். இப்படித்தான் உங்கள் மூதாதையர்களின் அதே பழைய சக்கரம் உங்கள் மூலமாக இப்போது சுழன்று கொண்டிருக்கிறது. சாயப்பா என்று நீ என்னை எப்பொழுது கூப்பிடுகிறாயோ அக்கணமே உன்னை நான் நிழலாக வந்து காப்பேன் என நீ நம்பு. நிம்மதியை உன்னிடம் நான் சேர்ப்பேன். சந்தோஷமாக வாழ வைப்பேன்.
இரண்டு பைசாக்களை எனக்காக எடுத்து வை. அதை பெற்றுக்கொண்டுதான் உனக்காக வேலை செய்வேன். எதுவும் தாமதமாகாது. தைரியமாக இரு. செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று செய்வதை தெளிவுடன் செய்வதே சிறந்தது. தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்வதற்கான பக்குவமும் தான் வெற்றிக்கான வழி. மனதை அமைதியாக்கி கண்ணை மூடி உன் வாழ்க்கையை நினைத்துப்பார். இங்கு யாருக்கும் யாரும் யாதும் நிரந்தரமில்லை. ஒரு நாள் எல்லாமே வெற்றிடம்தான். அப்படி இருக்கையில் நீ ஏன் இதற்கு போய் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்கின்றாய்?
ஏன் எந்நேரமும் அது கிடைக்கவில்லையே, இது நடக்கவில்லையே என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறாய்? உனக்கு எது வேண்டுமோ, எந்த லட்சியத்தை அடைய நினைக்கிறாயோ அதை மனதில் கொண்டு செயல்படு. ஒரு நாள் கண்டிப்பாக அது உன்னை வந்து சேரும். அதுவரை எதற்கும் மனதில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காதே. இருப்பதை கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். உனது எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். நிச்சயம் நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. நீ உன்னுடைய ஆற்றலையும் திறமையையும் வளர்த்து கொண்டால் இந்த உலகம் நிச்சயம் உன்னை தேடி வரும். எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. உன் கரம் பிடித்து நான் நடக்கின்றேன். பிறகு ஏன் பயப்படுகிறாய்? எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. என்ன ஆனாலும் எதிர்த்து நின்று போராடு. நன்றாக வாழ்ந்தவன் கெட்டதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரமும் இல்லை. அதற்கு கர்ம பலன்கள் ஒன்று மட்டும்தான் காரணம். எதுவரை போகட்டுமோ போகட்டும், நான் இருக்கிறேன். மனம் தளராதே. அனைத்தும் ஒரு நாள் முடிவுக்கு வந்து சேரும். வாழ்வில் கடந்து வந்த பாதையை நினைத்து கலங்கிக் கொண்டு இருக்காதே. உனது கை ஓங்கி இருக்கும் சமயத்தில் உன்னை உபயோகித்தும், ஓங்கிய கைகள் இறங்கிய நிலையில் உன்னை உதாசீனப்படுத்தி கீழே வீழ்த்தி அழகு பார்க்கும். இது காலத்தின் கட்டாயம். உன்னை பற்றி அவர்களாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீயாக விமர்சனம் செய்யக்கூடாது. உன்னிடம் அன்பாக பேசினால் போதும், கர்ணனைப் போல அனைத்தையும் கொடுத்து விடுவாய். பின்னர் வருத்தப்படுவாய். தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி, உறவுகளும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் அருகில் வரவே யோசிக்கும். ஏன் நிழல் கூட மறைந்துவிடும். கண்ணாடி போல பிரதிபலிக்கிறது உனது வாழ்க்கை. தைரியமாக இரு. எல்லாம் இழந்தாலும் கலங்காதே. உன் துயரங்களை போக்க நான் இருக்கிறேன். பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் இரு. எனக்கு ஆடம்பரமான பூஜைகள் எதுவும் தேவையில்லை. உன் அன்பு மட்டுமே போதும். தான் என்ற அகம்பாவத்தை விடுத்து கருணை, மன்னிக்கும் தன்மை, சேவை மனப்பான்மை, அகிம்சை போன்ற தெய்வீக குணங்களை ஒருவர் தமக்குள் கொண்டு வர முடிந்தால் பாபா அவருடனேயே இருந்து அவரை வழி நடத்தி செல்வார்.
இந்த உலகில் பாபா என உச்சரிக்காத உள்ளங்களே இல்லை எனலாம். பாபா நமக்கு உடனே அற்புதங்களை கொண்டு வருபவரல்ல. பாபாவின் பார்வை நம் மீது எப்பொழுது பாய்கிறதோ அப்பொழுது நம் கஷ்டங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல விலகிவிடும். உழன்று தவிப்பதுதான் மனித வாழ்க்கை என்பது எழுதப்படாத தீர்ப்பு. எந்த ஒரு தனி மனித வாழ்க்கையும் மிக செழுமையாக இருப்பதாக எண்ண முடியாது. அவரவருக்கு ஆயிரம் கஷ்டங்கள். பொருளாதாரத்தில் கோடிகளை பார்த்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அவர் உடம்பில் டஜன் கணக்கில் நோய்களை சுமந்து கொண்டு இருப்பார். தன்னிறைவு பெற்ற மனிதனை தரணியிலே காண இயலாது. நிறைவு கொண்டவன் இறைவன் மட்டுமே. அந்த இறையை நாடி குறையை களைய முயல்பவனே மனிதன்.
உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய் என் செல்வமே. உன்னை சுற்றியுள்ளவர்களை பற்றியும் அவர்கள் உனக்கு தடையாக இருப்பதை பற்றியும் கவலைப்படுகிறாய். அழிந்து போகின்ற வாழ்க்கையில் அவரவர் தன் மனம் போன போக்கில்தான் போவார்கள். ஏழை சொல் மேடை ஏறாது என்பது போல உன் வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிய போவது இல்லை. அதை விடுத்து உன் ஆன்மாவை சுத்தம் செய்து கொள்வதில் கவனம் செலுத்து. உன்னை சுற்றி இருக்கிற சூழல்கள் எல்லாம் மாற வேண்டும் என்று எதிர்பார்த்தால் முதலில் நீ உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். உனது விருப்பம் நியாயமானது என்று நினைக்கும் நீ அதற்கு தடை என்று ஏதேனும் வந்தால் என்ன செய்வது என நினைத்து தவிக்கின்றாய். இந்த தவிப்பினால் உன் மனதில் சஞ்சலம் தோன்றிவிடுகிறது. மனம் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள உத்வேகத்தோடு நடை போடும்போது எதிரே உள்ள ஒவ்வொன்றையும் தடையாக சந்தேக கண் கொண்டு பார்க்க தோன்றுகிறது. தடைகள் முதலில் வழிபோக்கனைப் போல தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பதைப் போலத்தான் தெரியும். நமக்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது போன்ற சூழல்கள் தெரியும். ஆனால் நாம் எதிர்பார்க்காத போதே நம்மை மெல்ல மெல்ல கவ்விக்கொள்ளும் அது. அப்போதுதான் நமக்கு உண்மையான போராட்டம் ஆரம்பிக்கும் என்பதை நீ உணர்ந்திருப்பதால் இவ்வாறு தடையை கிள்ளிவிட நினைக்கின்றாய். குழந்தையே, கவலைகளையெல்லாம் தூர வைத்துவிட்டு எந்த சலனமும் இல்லாமல் சலனமற்ற நற்சிந்தனையோடு எனது பாதங்களில் சரணடைந்துவிடு. அந்த காரணத்தினால் சகல துக்கங்களிலும் இருந்து விமோசனம் கிடைக்கும். தடைகள் நொறுங்கும். என் பார்வைக்கு மிஞ்சிய சக்தி ஏதாவது உண்டா? கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதே. உன் சாயப்பா என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ கவலைப்படாமல் இரு. அனைத்தையும் நான் விரைவில் சரி செய்வேன். அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரக்கூடிய கால நேரம் இது. நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. உனது கர்ம பலன்கள் உன்னை விட்டு விலகப் போகிறது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று நீ உயரப் போகின்றாய். உன்னை இன்று வழி நடத்தி செல்லும் ஆசான் நான். நித்தியப்படி வழங்க நான் சற்று தயங்கி தயங்கி யோசித்து நின்றால் நீ சற்று யோசித்துப்பார், என்ன நடந்திருக்கும்? குழந்தையே, நீ உன்னுடைய சூழ்நிலைகள் மாற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறாய். ஆனால் அந்த சூழ்நிலைகள் நீ மாற வேண்டும் என்பதற்காகவே அனுப்பப்பட்டிருக்கின்றன என்பதை நீ புரிந்து கொள்ளவில்லை. ஒவ்வொரு சோதனையும் உனக்கு பாடம் நல்கும் ஆசான் குழந்தையே. சோதனையிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு உனது அகம் செம்மையுறும் வரை சோதனைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் நீ எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் அதை தீர்க்க யாரையாவது அனுப்பி வைத்து உன் கஷ்டத்தை நான் தீர்ப்பேன். உனக்கு பிரச்சனை வருகிற அளவுக்கு எதுவும் நடக்காது.
ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் கலங்காதே. அதனை கண்டு கொள்ளாமல் என் போக்கில் விட்டுவிடு. ஏனெனில் உனக்கான நேரத்தை படைப்பவன் நானே. அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றியுள்ளதாகவும் மாற்றி உன் எதிர்கால வாழ்க்கையில் என் ஆசியுடன் உனக்கு எல்லா வளங்களையும் கிட்டும்படி நான் செய்வேன். உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் என்றும் உனக்கு துணையாகவும் இருப்பேன். உன்னுடைய விளக்கை அணைக்க பலர் காற்றாக வரலாம். ஆனால் உனக்கு வெளிச்சமாக உன் சாய்நாதா நான் இருக்கும் வரை உன்னை எந்த விதமான இருளும் சூழாது. தைரியமாக இரு. இந்த சாய்பாபாவின் செல்ல குழந்தை நீ. அப்பா உன்னை தடம் மாறவிட மாட்டேன். உன்னை சுற்றியுள்ள போலி உறவை உனக்கு ஒரு நிகழ்வின் மூலம் புரிய வைப்பேன். உன்னை என் உள்ளங்கையில் வைத்து அல்லவா வழி நடத்துகின்றேன். பிறகு நீ எதற்காக பயப்படுகிறாய்? எதற்காக கலங்குகிறாய்? அப்பா ஒன்று சொன்னால் நீ கேட்பாயா? உன்னை கண்ணீர் சிந்தவிட்ட நபரிடம் சென்று மறுமுறை உன் கவலைகளை சொல்ல நினைத்து விடாதே. அந்த இடத்தில் பதில் கிடைக்காது உனக்கு. அதற்கு பதிலாக பல அவமானங்கள் தான் கிடைக்கும். அனைத்து கவலைகளையும் என்னிடம் சொல்லவா? உனக்கு உண்டான பதிலை நான் கொடுக்கின்றேன் குழந்தையே. எல்லாம் நல்லதே நடக்கும். எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். அதை நான் உனக்கு நிறைவேற்றி தருவேன்.
நீ ஏன் இப்படி நடந்து கொள்கிறாய்? நான் உனக்கு பொறுமையை கற்றுத்தரவில்லையா? எதிரே உள்ளவர்கள் அப்படி நடந்து கொண்டால் நீ அமைதி காத்து கொண்டு செல். அப்போதுதான் நீ அவர்களை ஜெயிக்க முடியும். ஆவேசம் கொண்டால் நம்மால் அடுத்த நிலைக்கு செல்ல முடியாது. கர்மா என்றால் தலைவிதி என்று அர்த்தமில்லை. அப்படி சொல்லி நம்மை ஆக்கிவிட்டார்கள். உங்கள் தலைவிதியும் கூட உங்களுடைய செயல்தான். இதை உணர்ந்தால் இப்போது கர்மா என்பது உங்களை சிக்க வைக்கும் ஒன்றும் கிடையாது. உங்களை விடுவிக்கும் ஒன்றாக மாறிவிடும். நிச்சயமாக நீங்கள் இதை உணர வேண்டும். நல்ல கர்மா எது, கெட்ட கர்மா எது? ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு பின் விளைவு உண்டு. உங்கள் செயலுகளுக்கான விளைவு எப்படி இருந்தாலும் அதை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள தயாரானால் அது நல்லதா கெட்டதா என்ற கேள்வியே வராது. கர்ம வினைகள் பற்றி கவலையே இருக்காது. மற்றபடி பாவம் புண்ணியம் என்பதெல்லாம் சொர்க்கம் பற்றி பேசுபவர்கள் பயன்படுத்தும் வார்த்தைகள். இயற்கை என்பது கொடூரமானதும் இல்லை, கருணையானதும் இல்லை. நல்லது கெட்டது என்பதெல்லாம் மனிதரின் பார்வையில் உள்ள கோணம்தான். என் மீதும் என் வார்த்தை மீதும் முழு மனதோடு நம்பிக்கை வை. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் உனக்காக காத்து கொண்டு இருக்கிறேன். உன் மன உளைச்சலை நீக்கி உன் மனம் குளிர உன் வாழ்வை மகிழ்ச்சியின் உச்சிக்கு நான் அழைத்து செல்ல காத்திருக்கின்றேன்.
உன் சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. நீ ஏன் அதனுடன் சுற்றுகிறாய்? உடலுக்கும் மனதிற்கும் பின்னால் என்ன இருக்கிறது என்று பார். அது என்றும் சுழல்வதே இல்லை. அதுதான் நீ. மாட்டு வண்டி சக்கரத்தை கவனி. சக்கரம் சுழல்கிறது, அச்சு சுழல்வதில்லை. நீ அச்சாணி.
நின்றாலும் இருந்தாலும் உறங்கினாலும் விழித்தாலும் இதை ஒரு பொழுதும் மறந்துவிடாதே. சிந்தாமணி நாம் கேட்பதை கொடுக்கும். கற்பக விருட்சம் நாம் மனதில் நினைத்ததை கொடுக்கும். காமதேனு நாம் ஆசைப்படுவதை உற்பத்தி செய்யும். ஆனால் குருவாகிய பாபாவோ நாம் நினைத்தே பார்க்காதவற்றையும் அருள செய்கின்றார். யார் என்னிடம் நீதியை கேட்டு வந்தாலும் நிச்சயம் அவர்களுக்குரிய நீதியை நான் கண்டிப்பாக வழங்குவேன். அதில் எல்லளவும் மாற்றம் கிடையாது. பிறவி பலனை அடைவதற்கான ஒரே வழி சாயி சாயி என்று பெயரை உச்சரிப்பதே. தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டுவிடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. உன்னுடன் உன் அப்பா நான் இருக்கிறேன்.
உன் வெற்றிக்கு நடுவில் இடையூறாக உன் வாழ்வில் இந்த சிறிய சறுக்கல் தோன்றுகிறது. உன் மன வலிமையை சோதிப்பதற்கே அது நடத்தப்படுகிறது. அந்த நேரத்தில் மன வலிமையுடன் நீ போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றிற்கு வரும் தடையை நீ எதிர்த்து பொறுமையும் நிதானத்துடனும் கூடிய நம்பிக்கையுடன் செயல்பட்டால் அகிலமே உனக்கு கிடைத்த வெற்றி என்பது போன்ற உணர்வை நீ அடைவாய். உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனச்சுமை அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் அனைத்தும் வெற்றியே. உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். நீ நடுவில் நிர்கதியாய் நிற்பதை போன்று உணர்கிறாயா? நீ நடுவில் எந்த துணை இல்லாமல் நிர்கதியாய் நிற்கிறேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண் மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என் பிடியில்தான். உன்னை நான் என்ற உன் சாய் தேவா தாங்குகிறேன் என்பதை நீ மனமாற உணர்வாய். உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாய் இருக்கும். அதற்கு உன் சாய் தேவா நான் பொறுப்பு. ஒரு ஆரம்பம் இருந்தால் ஒரு முடிவு உண்டு. பிறப்பு உறுதி செய்யப்பட்டால் இறப்பு உறுதி. இதுபோல நமக்கு கிடைத்த இந்த மானிட பிறவியை மகிழ்ச்சியோடும் பொறுமையோடும் வாழ வேண்டும். நாம் செய்கின்ற செயல்கள் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன் என்னை நினைத்து தொடங்கு. என் நாமத்தை உச்சரி. அதை நான் சுமூகமாக முடித்து வைப்பேன். இந்த மானிட படைப்புகள் அனைத்தும் அற்புதமானவை. நீ பட்ட வேதனை, அவமானம், மனக்கசப்பு, வறுமை, கடன் தொல்லை அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ செய்த பாவங்கள், தவறுகள் அனைத்தும் இன்றோடு ஓடி ஒளிந்து விட்டது. தொட்டது பொன்னாகும் நேரம். ஒரு நாளும் கலங்காதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன் தங்கமே. நாட்களை எண்ணிக்கொண்டே இரு. நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது. பிரிந்து சென்றவர் கூடும் நேரம். உன் உதவி நாடி பலர் வரும் நேரம். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. பெரும் செல்வந்தராகப் போகிறாய். காத்திரு, கலங்காதே, மகிழ்ச்சியாக இரு என் தங்கமே. உனக்கான நல்ல நேரம் வருகிறது. சற்று பொறுமையாக இரு. உனக்கான கஷ்டகாலம் முடிந்துவிட்டது.
புண்ணியம் சேர்ந்திருக்கிறது, பாவம் விலக்கப்பட்டுள்ளது. அதனால் நீ சாய் வழிபாட்டை செய்கிறாய். இதை தெரிவிப்பதே நன்மையான விஷயம். கஷ்டகாலம் முடிந்த பிறகும் கஷ்டப்படுவானேன்? புண்ணியம் சேர்ந்த பிறகு அனைத்தும் நன்மையாக நடக்கப் போகிறது. நடக்கும் முன் வருத்தப்படுவானேன்? நீ நினைக்கும் போது நான் உனக்கு தரிசனம் தருகிறேன். கேட்டதை கொடுத்து நான் உன்னோடு இருப்பதை உறுதி செய்கின்றேன். ஷீரடிக்கு கூப்பிடுகிறேன். பக்கத்தில் நான் எழுந்தருளியிருக்கின்ற கோவிலுக்கு அழைக்கின்றேன். இதனாலெல்லாம் என்னை நன்றியோடு நீ நினைக்க வேண்டும். இதைத்தான் நான் உன்னிடமிருந்து எதிர்பார்க்கிறேன். எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் என் மீது நம்பிக்கை வைக்கும்போது நான் உனக்கு தன்னம்பிக்கையை தருகின்றேன். உன்னை இந்த அற்புதமான அழகான உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவன் நான். உன்னை நிச்சயமாக அனைத்திலும் இருந்து பாதுகாப்பேன்.